வணக்கம். காம் பில்லிங் சாஃப்ட்வேரில் இருக்கிற ரேட் ஆப்ஷன்ஸை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். ஹோம் பேஜில் இருக்கிற இந்த ப்ரைஸ் லிஸ்ட் அப்படிங்கிற செக்மெண்ட்டை ஓப்பன் பண்ணுறேன். இதில் நான் ஒரு ப்ராடக்டை ஃபைண்ட் பண்ணி எடுக்கிறேன். இந்த சுகர் அப்படிங்கிற ப்ராடக்ட்டுக்கு ரீட்டைல் ரேட் 50 ரூபா. 5 கிலோ 5 கிலோவுக்கு மேலே வாங்குறவங்களுக்கு ஹோல்சேல் ரேட் 48 ரூபா. இதே ப்ராடக்டை 250 கிராமுக்கு கீழே வாங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஸ்பெஷல் ரேட் 51 ரூபா இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். ஹோம் பேஜ் போகிறேன். பில்லிங் செக்மெண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போது சுகர் அப்படிங்கிற ஐட்டமை பிக் பண்ணுறேன். ரேட் டைப் மிக்சட் மோடில் இருக்குது. இப்போ குவான்டிட்டியில் நான் 1 கிலோன்னு கொடுக்குறப்ப ரீட்டைல் ரேட்டான அந்த 50 ரூபாய் எடுத்துக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு அதே ப்ராடக்டை மறுபடியும் என்ட்ரி பண்ணுறேன். இப்போது குவான்டிட்டியில் 5 கிலோ கொடுக்குறேன். 5 கிலோ இல்லை அதுக்கு மேலே வாங்குறப்ப ஹோல்சேல் ரேட்டான 48 ரூபாய் எடுத்துக்கும். அடுத்ததாக 0.2 200 கிராம் கொடுக்குறேன். இது 250 கிராமுக்கு கீழே இருக்கிறதுனால ஸ்பெஷல் ரேட்டான 51 ரூபாய் எடுத்துக்கும். இப்படி ஒரு பொருளுக்கு மல்டிபிள் ரேட்ஸ் நம்ம கொடுத்து பில்லிங் பண்ணிக்க முடியும். இந்த ரேட் டைப் இல்லாமல் தனியாக ஒரு கஸ்டமருக்குன்னு நம்ம ரேட்டு ஃபிக்ஸ் பண்ண முடியும். இப்போ இந்த சதீஷுங்கிற கஸ்டமருக்கு தனியாக ஒரு ரேட்டு கொடுக்கணும் அப்படின்னா ப்ரைஸ் லிஸ்ட் செக்மெண்ட் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போது சுகருங்கிற ஐட்டமாக ஃபைன் பண்ணி எடுக்கிறேன். இங்கே இந்த இடத்துல ரேட் 3 ரேட் 4 இந்த ரெண்டு ஆப்ஷனுமே நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த சுகருங்கிற ப்ராடக்ட்டுக்கு ரேட் 3 ஆப்ஷனில் 47 ரூபா கொடுத்து என்ட்ரு பண்ணிக்கிறேன். சேவ் ஆகிடுச்சு. இப்போ ஹோம் பேஜில் இருக்க கான்டாக்ட்ஸ் போவோம். இதில் சதீஷுங்கிற கஸ்டமரை டபுள் கிளிக் பண்ணுறேன். அவருடைய டீட்டெயில்ஸில் இந்த ப்ரைஸ் கேட்டகரி இந்த இடத்துல கிளிக் பண்ணிவிட்டு ரேட் 3 அப்படின்னு கொடுத்துட்றேன். சேவ் பண்ணிக்கலாம். இப்போது சேல் பில் போவோம். சதீஷுங்கிற கஸ்டமரை சூஸ் பண்ண உடனே இந்த ரேட்டுங்கிற களத்தில் ரேட் 3 அப்படின்னு எடுத்துக்குவோம். இப்போ இந்த இடத்துல ரேட் 3 அப்படின்னு வர வேணாம், இதுக்கு பதிலாக வேறு பேர் வரணும் அப்படின்னாலும் இந்த நேமையும் நம்ம எடிட் பண்ணிக்க முடியும். அதுக்கு அட்மின் கம்பெனி செட்டிங்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் B trade stock and find options, இதில் இங்கே இருக்கிற ரேட் 3 அஸ் இந்த ஆப்ஷனில் நமக்கு ரேட் 3க்கு பதிலாக என்ன நேம் வேணுமோ அதை கொடுத்துக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு ஆன்லைன்னு கொடுக்குறேன். இதே மாதிரியே ரேட் 4க்கும் நேம் சேஞ்ச் பண்ணிக்கலாம். எஸ்எஸ் டெலிவரி அப்படிங்கிற மாதிரி கொடுத்துக்கிறேன். கண்ட்ரோல் எஸ் கொடுத்து சேவ் பண்ணிக்கோங்க. இப்போது சேல் பில் போவோம். ரேட் 3 அப்படிங்கிற நேம் மாறிட்டு ஆன்லைன் அப்படின்னு வந்திருக்கும். இந்த பில்லிங் செக்மெண்ட்டில் மட்டும் இல்லை, எந்தெந்த செக்மெண்ட்டில் ரேட் 3ன்னு இருந்துச்சோ எல்லா இடத்துலையுமே மாறி இருக்கும். இப்போ ப்ரைஸ் லிஸ்ட்டு போகிறேன். அங்கேயும் ஆன்லைன் எஸ்எஸ் டெலிவரி அப்படின்னு மாறி இருக்கும். இப்போ சேல் பில் போவோம். ஐட்டம் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ சதீஷுங்கிற கஸ்டமருக்கு நம்ம ஆன்லைன் ரேட் டைப்பு சேஞ்ச் பண்ணதுனால 47 ரூபாய்க்கு எடுத்துக்குவோம். இந்த மாதிரி குவான்டிட்டி வைஸாகவும் ரேட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், கஸ்டமர் வைஸாகவும் ரேட் கொடுத்துக்கலாம். இந்த ரேட் 3 ரேட் 4 ஆப்ஷன் நியூ வெர்ஷனில் அப்டேட் பண்ணியிருக்கோம். இந்த ஆப்ஷன் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நியூ வெர்ஷனை அப்டேட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாஃப்ட்வேரை பொறுத்த வரைக்கும் அப்டேட்ஸுக்கு சார்ஜஸ் எதுவும் கிடையாது, ஃப்ரீ தான். எதுவும் டவுட் இருந்ததுன்னா கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.